வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். கடகராசி நேயர்களே, ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூன்றும் சேர்ந்த கடகராசி நேயர்களே, ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் சேர்ந்து ஜென்மத்தில் பெயர்ச்சியில் இருக்கிறார்கள். அதன் பலன் முன்கோபம் அதிகரிக்கும். நிதானமாக செயல்படுங்கள். வாக்குஸ்தானத்தில் செவ்வாய், Ketu பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார்கள். பண வரவு அதிகரிப்பு. வாக்குக்கு தடை உண்டு. Rahu பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறார். இரத்த ஓட்டம் குறைவு, நரம்பு தளர்ச்சி உண்டு. கால் வீக்கம் உண்டு. கண் பார்வை குறைபாடு உண்டு. பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் பயிற்சி இருக்கிறார். தெய்வ பலன் குறைவு. லாபஸ்தானத்தில் சுக்கிர சுக்கிர பகவான் பயிற்சியில் இருக்கிறார். பணவரவு அதிகரிப்பு. விரயஸ்தானத்தில் குரு பகவான் பயிற்சி. சுப விரயம் உண்டு. பரிகாரம்: Rahu பகவானுக்கு கருப்புளுந்து தீபம் ஏற்றுங்கள். குரு பகவானுக்கு வெள்ள மூக்கடலை தீபம் ஏற்றுங்கள். வெற்றி உங்களுக்கு நிச்சயம். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. சுபம்.